ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திற்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் தினமும் நம்முடைய குடும்பத்திற்காக, தேசத்தில் உள்ள குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா குடும்பங்களிலும் சமாதானம் உண்டாக, சுகம் உண்டாக, பலம் உண்டாக, நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபித்து வருகிறோம். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு நடத்தி கொண்டே வருகிறார், ஆசீர்வதித்து கொண்டே வருகிறார். இப்பொழுதும் நாம் இந்த ஜெபத்தை நாம் ஜெபித்து நாம் துவங்க போகிறோம். நாம் பாடுகிற பாடல்கள், வாசிக்கிற வேத பகுதிகள், ஜெபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். இன்றைக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நேரத்திலே கூட ஜெயம் கொடுக்கிற தேவனை நாங்கள் நோக்கி பார்க்க வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு ஜெயம் தருகிறவர். இன்றைக்கு இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்க போகிற ஜெபங்களை கர்த்தர் கேட்டருளும் ஆண்டவரே. நாங்கள் பாடுகிற பாடல்களை கர்த்தர் அங்கீகரித்தருளும். வேத வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இன்னைக்கு அநேகருக்கு இந்த ஜெபம் ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் கிருபை செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவநாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, இப்பொழுது கூட ஒரு பழைய பாடல், ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம் என்ற பாடலை பாடி நல்ல உற்சாகமாய் பாடி துதிப்போம். ஆமென். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார், நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்கும் நான் அஞ்சிடேன். கர்த்தரே என் பலன், எதற்கும் நான் அஞ்சிடேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். எல்லாரும் சேர்ந்து ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர், அற்புதம் செய்தவர், அகிலம் படைப்பவர், யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் ஆமென் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். மீண்டுமாய் ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் சொல்லுவோமா தேவனுக்கு ஆமென் கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ஆமென் வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஆமென். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். சொல்லுவோமா? உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர், என்னை காப்பவர், உறங்குவதில்லையே.
என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். மீண்டுமாக ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். கரங்களை அசைத்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஹல்லேலூயா உரப சந்தரா, ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். மீண்டுமாக ரிபகதரா ரிகதரலா ரிமதுரல மதுரனா ரிகதனரா ரிமகனரா ரிமதுரலரதுரனா. ஆமென். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஹல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார்.
என் இயேசு ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. மீண்டுமாய் ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா. சொல்லுங்க, நமக்கு வெற்றி தருகிற தேவன். வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? சொல்லுவோமா? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வே. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. மீண்டுமாய் ஹல்லேலூயா. ரிபாதுரா ரிகரபா ரிகடலா. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. நல்ல ரெண்டு கரங்களையும் தட்டி, எனக்கு உதவி செய்கிற ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார், என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவி செய்கிற ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். ஹல்லேலூயா. சொல்லுவீங்களா? எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. அறிக்கை செய்யுங்க. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை. ஹல்லேலூயா, வெற்றி உண்டு.
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனே, எங்களுடைய தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாற்றுகிறவரே, உம்முடைய பாதத்திலே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த பாடல்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கொஞ்ச நேரம் நாம் ஆண்டவரை பாடினோம், துதித்தோம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம் என்று நாம் கர்த்தரை பாடினோம், துதித்தோம். இப்பொழுதும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சிந்திக்க போகிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் எல்லாரும் சங்கீதம் பதினோராம் சங்கீதத்துல அவருடைய ஏழாம் வசனத்தை தான் இன்னைக்கு நம்ம வாசித்து நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினோராம் சங்கீதம் அதனுடைய ஏழாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தர் நீதி உள்ளவர், கர்த்தர் நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறதே. ஹல்லேலூயா. பாருங்க, நல்ல அழகா சொல்லியிருக்கு பாருங்க. கர்த்தர் நீதி உள்ளவர். அதாவது நம் தேவன் அநீதி உள்ளவர் அல்ல, நம்முடைய தேவன் நீதி உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து பாருங்க, நீதியின் மேல் அவர் பிரியப்படுகிறார். அவருக்கு பிடிச்சது என்னது? நீதி. நீதியா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அவர்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். மூன்றாவது பாருங்க, அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நீதி உள்ளவர். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் நீதி உள்ளவர். அவர் நல்ல நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, மத்தேயு பதினோராவது அதிக அஞ்சாவது அதிகாரத்துல சொல்லும் பொழுது எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு அதுல அஞ்சாவது அதிகாரத்தை பாருங்க. நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்க. அதுல என்ன சொல்லியிருக்கு பாருங்க, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். பத்தாவது வசனம், நீதி நிமித்தம் என்ன செய்யறவங்க? துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. ஆறாவது வசனத்துல பாருங்க, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீதியில பசி, நீதி செய்யறதுல நமக்கு ஒரு பசி இருந்து கொண்டே இருக்கணும். பசி என்னைக்காவது அடங்குமா? யாராவது சொல்லுங்க, நான் காலையில சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் எனக்கு பசிக்கவே இல்லை, நான் சாப்பிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, நான் சாப்பிட்டு இப்போ ஒன் இயர் ஆச்சு, அப்படி யாராவது சொல்லுவீங்களா? சொல்லவே முடியாது தானே. அப்ப அது மாதிரி தான் நீதியின் மேல் பசிதாகம்னா என்னன்னா, நீதி எப்பவுமே எனக்கு ஒரு பசி எப்படி என் உடல்ல எப்பொழுதும் தோன்றிக் கொண்டே இருக்கிறதோ, தாகம் எப்பொழுதும் என் உள்ளத்திலே எப்பொழுது வந்து கொண்டே இருக்கிறதோ, அதே போல நீதியும் என்னுடைய ஜீவியத்திலே ஒரு ஒரு தொடர் நிகழ்ச்சியாக இருக்கும் என்று இங்கே ஆண்டவராகிய தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க. அதான் நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். திருப்தி அடைவார்கள் என்ன? இந்த உலகத்துல அவங்களுக்கு எல்லா திருப்தியும் கர்த்தர் கொடுப்பார். குடும்பத்துல திருப்திகரமான வாழ்வை கொடுப்பாரு, வேலையில திருப்திகரமான வாழ்வை கொடுப்பாரு. அதோடைய ஃபைனல் ஸ்டேஜ், இந்த நீதியா ஓடுற ஓட்டத்தினுடைய முடிவு தான் திருப்தி.
இன்னைக்கு திருப்தி கிடையாது. இன்னைக்கு உடனே திருப்தின்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு நான் நீதியா இருந்தா நாளைக்கு எனக்கு திருப்தி இல்ல. நீதிங்கிறது தொடர் நிகழ்ச்சி, தொடர் நிகழ்ச்சி, தொடர்ந்து கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம நீதியில ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அதனுடைய முடிவு புள்ளி என்னதுன்னா திருப்தி. ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் எதுல பிரியப்படுகிறாரு? நீதியில் பிரியப்படுகிற தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் நீதி உள்ளவர். கர்த்தர் நீதியின் மேல் என்ன செய்கிறார்? பிரியப்படுகிறார். செம்மையானவருடைய முகத்தை கர்த்தர் என்ன செஞ்சிருவாரு? பிரகாசிச்சிருவாரு. அதுல பாருங்களேன், மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்திலேயே பதினோராம் வசனம் என்ன சொல்லுது? நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நீதி நிமித்தம், நீதி செஞ்சா என்ன தான் கிடைக்கும்? துன்பம் தான் கிடைக்கும். நீதி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு எல்லா இடத்துலயும் அங்கீகாரம் கிடைச்சிருமா? சில இடங்களில உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், அநேக இடங்கள்ல உங்களுக்கு இந்த மார்க் தான் போடுவாங்க, நூத்துக்கு நூறு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, ஆனா நீதியா நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுது என்ன துன்பங்கள் வந்தாலும் என்ன துயரங்கள் வந்தாலும் நம்ம நீதியா நடப்போம்னா ஆண்டவர் அங்க என்ன சொல்றாரு? பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஹல்லேலூயா. யோசேப்பு பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு நீதியுள்ள மனிதன், நீதி நீதியுள்ள ஒரு மனிதன். பாருங்க, மத்த அந்த மத்தேயு சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அதுல ஒன்னாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். எல்லாருமே மத்தேயு சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல அழகா இருக்கு பாருங்க. ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்கள். அவள் புருஷனாகி யோசேப்பு நீதிமானாய் இருந்து, நீதிமானாய் இருந்து என்ன சொல்றாரு? அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். நீதிமான். இந்த நீதிமான்கள் என்ன செய்வாங்க? அடுத்தவங்களுக்கு கேடு வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அடுத்தவங்களை அவமானப்படுத்திடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எத்தனை பேர் அப்படி வாழ விரும்புகிறோம்? அடுத்தவர்களை அவமானப்படுத்த விரும்புகிறோமா? அடுத்தவர்களுக்கு அவமானம் உண்டாகக்கூடிய செயல்களை செய்கிறோமா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பு அருமையான ஒரு தேவ மனிதன். பாருங்க, மத்தேயு அந்த ஒண்ணு பத்தொன்பதுல அவள் புருஷனாகி யோசேப்பு நீதிமானாயிருந்து. நீதிமானுடைய கேரக்டர், நீதியினுடைய நீதியுடைய அர்த்தமே என்ன தெரியுமா? அடுத்தவர்களுக்கு துயரம் இல்லாமல் வாழ்வது, அடுத்தவர்களுக்கு பிரச்சனை கொடுக்காமல் வாழ்வது. இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? அடுத்தவர்களுக்கு நம் மூலமா பிரச்சனை இருக்குதா? அடுத்தவர்களுக்கு நம் மூலமா உபத்திரவங்கள் இருக்குதா? என் நிமித்தம் என் அருகாமை வீட்டுக்காரவங்களுக்கு துன்பம் வருதா? உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு உங்களுக்கு சமாதானம் இருக்குதா? தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் நீதியான வாழ்க்கைக்கு அடையாளமா இருக்கிறது. ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் யாருக்கும் இதனால தொந்தரவு வருமா, யாருக்கும் இதனால போராட்டம் வருமாங்கிறத நம்ம சற்று ஆராய்ந்து பார்த்து ஒரு செயலை செய்தோம் என்று சொன்னால் நம்ம தாங்க நீதிமான்கள். ஹல்லேலூயா. நீதியா நடக்கிறோம், நீதியை பின்பற்றுறோம்னு அர்த்தம். இப்ப உதாரணத்துக்கு நான் இப்ப ரோட்டு வழியா நடந்து போறேன்.
நடந்து போகும்போது எனக்கு இருமல் வருது, அப்ப நான் இருமுறேன், சளி வருது. சளி வந்தா நான் என்ன செய்யணும்? அப்படியே ரோட்ல தூண் துப்பிட்டு போனா அதோடைய அர்த்தம் என்ன? அடுத்தவர்களுக்கு அதனால என்ன உண்டாகும்? இடறல் வரும். நான் அப்படி ஓரமா போய் அப்படி துப்பிட்டு போனா அதனால யாருக்குமே இடறல் இல்லை. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல அப்படியே குப்பைகள் அப்படியே போடுறது, நம்ம அப்படி அப்படியே நம்முடைய எல்லாவற்றையும் நம்ம மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாதபடிக்கு, மற்றவர்களுக்கு இடறல் இல்லாதபடிக்கு நீங்களும் நானும் வாழ்ந்தோம்னா அதுக்கு பேர் தான் நீதியான வாழ்க்கை. அந்த நீதியான வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்கிறோமோ அவர்களுக்கு கர்த்தர் நீதி உள்ளவராயிருப்பார். உங்களுக்கு ஆண்டவர் நீதி உள்ளவராய் இருப்பார். நீங்க ஆண்டவருக்காக வாழ்றீங்க இல்லையா? நீங்க மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாம வாழணும்னு நினைக்கிறீங்கல்ல? மற்றவங்க பேர் கெட்டு போயிடக்கூடாது, மற்றவர்களை நம்ம அவமானப்படுத்தி விடக்கூடாது, மற்றவர்களுக்கு என் நிமித்தம் எந்த போராட்டமும் வந்துடக்கூடாது என்பதற்காக பார்த்து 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 வாழ்றோம் பாருங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நீதி உள்ள கர்த்தராயிருக்கிறார். அடுத்து என்ன சொல்லியிருக்கு? அவர் நீதியில இப்படிப்பட்ட செயல்கள்ல அவர் பிரியமாயிருக்கிறார். நீங்க செய்யற நீங்க உங்களை யாரும் பாராட்ட மாட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு ரோட்ல குப்பையை கொட்டுறோம் நீங்களேன், இது யாருக்கும் இத இந்த ரோட்ல குப்பையை கொட்டுறது வந்து நீதியா அநீதி? ஆனா அதே குப்பையை எடுத்து யாருக்கும் இடையூறு இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் போறோம்னு வைங்களேன், அதுக்கு பேர் தான் நீதி. இப்ப இதை பாக்குற யாராகிலும் உங்களை பாராட்ட போறாங்களா? இல்லை. ஆனால் கர்த்தர் ஒரு நாள் உங்களை பாராட்டுவார். உங்களுடைய நீதியின் செயல்களை பார்க்கிறார், நீதியின் கிரியைகளை கர்த்தர் பார்க்கிறார். அந்த நீதியான வழியை நம்ம பின்பற்றும் பொழுது அவர்களுடைய முகங்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்வாராம்? ஒரு நாள் பிரகாசிக்க செய்வார். பாத்தீங்களா? செம்மையானவர்களை கர்த்தருடைய கர்த்தர் என்ன செய்யறாராம்? செம்மையா அவருடைய அவர்களுடைய முகத்தை என்ன செய்வாரா? நோக்கியே இருக்கிறதா. உங்க ஒவ்வொருவருடைய முகத்தையும் என்னுடைய முகத்தையும் ஆண்டுடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நீதி செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். நீதி செய்வதிலே சோர்ந்து போகவே போகாதிருங்கள். அடுத்தவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் வாழ, அடுத்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். பழைய ஏற்பாட்டில் உள்ள யோசேப்பு நீதியாய் வாழ்ந்தது நிமித்தமாக கர்த்தர் அவருடைய தலையை உயர்த்தினார். அவரை அநேகருக்கு அரசனாய் மாற்றினார். அநேகருக்கு ஆசீர்வாதமான தகப்பனாய் மாற்றினார். நீதிக்கு எப்பொழுதுமே பதில் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி இன்னைக்கு முதல் ஜெப குறிப்பாக இன்னைக்கு கூட பத்தாம் வகுப்பு தேர்வு தொடங்கி இருக்கிறது. பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதின பிள்ளைகளுக்காக, எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக தொடர்ந்து ஒவ்வொரு எக்ஸாமையும் பிள்ளைகள் நல்ல முறையில் எழுத கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்க போகிறோம்.
நம்முடைய உங்களுடைய பிள்ளைகள் கூட எழுதுவார்கள், உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ளவர்கள் எழுதுவார்கள். யார் எழுதினாலும் கர்த்தர் அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கும்படியாக, கர்த்தருடைய நாமத்தினாலே பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கும்படியாக எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த இரவு ஜெபத்திலையும் கூட ஆண்டவரே, இந்த பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி தகப்பனே, தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் தமிழ்நாட்டிலே ஆண்டவரே இருக்கிற எங்கள் அன்புக்குரிய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்கள் அன்பு பிள்ளைகள் அநேகர் தங்களுடைய பெயர்களை எழுதி கொடுத்து எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க தகப்பனே. ஆண்டவரே, அப்படிப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எல்லா பிள்ளைகளும் இந்த தேர்வுல நல்ல மார்க் எடுக்கணும் ஆண்டவரே. தமிழ் மீடியம் படிச்சாலும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சாலும் ஆண்டவரே அவங்களுக்கு இது கஷ்டம் இல்லாம இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பிள்ளைகளுக்கு தமிழ் தேர்வு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்க உண்டு. அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் இந்த தேர்வை நீங்க ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. அதே போல கணித பாடங்கள் எனக்கு ரொம்ப கடினமாய் இருக்கிறது, ஒன்றுமே புரியல, கணக்கு பாடத்தை நினைச்சாலே பயமா இருக்கு என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு கணக்கு தேர்வுல கர்த்தர் நல்ல ஜெயத்தை கொடுப்பீராக. அதே போல ஆங்கிலம் தமிழ் வழி கல்வி படிக்கிற எத்தனையோ பிள்ளைகளுக்கு தகப்பனே ஆங்கிலம் என்பது ஒரு கடினமான பாடமாய் உணர்கிறார்கள் அப்பா. ஆங்கிலம் தேர்வை நல்ல முறையில எழுத கர்த்தர் உதவி செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, எந்தெந்த பாடங்கள் எந்தெந்த பிள்ளைகளுக்கு கஷ்டமாய் தோன்றுகிறதோ அந்தந்த பாடங்களில் எல்லாம் அவர்களுக்கு கர்த்தர் துணை செய்து அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து அதை புரிந்து கொள்ளுகிற ஆற்றலை கொடுத்து பிள்ளைகளை ஜெயமெடுக்க வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், ஒவ்வொரு பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. பள்ளிக்கூடத்துக்கு போறதற்கு அவங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பீராக, நல்ல சுகம் கொடுப்பீராக. மன சோர்வுகள் வரக்கூடாது ஆண்டவரே, வியாதிகள் வரக்கூடாது ஆண்டவரே, பலவீனங்கள் வரக்கூடாது ஆண்டவரே, ஆபத்துகள் வரக்கூடாது ஆண்டவரே. பிள்ளைகள் தேர்வெழுத போகும் பொழுது வரும் பொழுது கர்த்தர் பிள்ளைகளை பத்திரமாய் காத்துக் கொள்வீராக ஆண்டவரே. இந்த பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுதுகிற எல்லா பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எல்லா பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து, நல்ல பலத்தை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, காத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதின எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல ஜெயத்தை கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்தபடியாக இந்த நாட்களில் கூட நிறைய குடும்பங்களிலே சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சந்தோஷத்தையும் சமாதானத்தை கொடுக்கும்படியாக, ஆண்டவர் தாமே விடுதலையை கொடுக்கும்படியாக, அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள வருகிற பிரச்சனைகள், அடிக்கடி பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் வருகிற பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் நீங்கி பிள்ளைகள் சமாதானத்தோடு இருக்க நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி கண் கர்த்தரை இதை சமூகத்துல ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே குடும்பத்துல சமாதானத்தை கொடுங்கன்னு கேட்கலாமா? ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கிற உங்க குடும்பத்துல கூட உங்களுக்கு ஒரு சமாதான குறைவு காணப்படலாம். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இடையில ஒரு சமாதான குறைவு காணப்படலாம். ஆண்டவரே, எங்க குடும்பத்துல ஒரு சமாதானத்தை தாங்கப்பா, எங்க குடும்பத்துல ஒரு சமாதானத்தை தாங்கப்பா. எல்லாரும் கேட்கலாமா? எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம், ஆனா அந்த சமாதானத்தை கர்த்தர் தான் தர முடியும். ஆண்டவர் தான் சமாதானம். ஆண்டவரை பார்த்து, இயேசுவே எனக்கு சமாதானத்தை தாரும், எங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை தாரும், எங்களுடைய குடும்பத்திலே சந்தோஷத்தை தாரும். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் ஆண்டவரே வேலை செய்கிற இடங்கள்லையும் உறவினர்கள் மத்தியில நண்பர்களுக்கு மத்தியில ஆண்டவரே ஒரு சமாதானத்தை தாரும். யார் யார் ஆண்டவரே ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் ஆண்டவரே அண்ணன் தம்பிக்குள்ள சமாதானம் இல்லாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கூட பேச முடியாமல் வாழ்கிறார்களோ ஆண்டவரே அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும், அக்கா தங்கச்சிகளுக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும். இதன் நிமித்தமாக எத்தனையோ பேர் சண்டையிட்டு சமாதான குறைவினால் இருக்கிறாங்க ஆண்டவரே. ஒருவருக்கொருவர் செய்வினைகள் வைக்கிறாங்க ஆண்டவரே, ஒருவருக்கொருவர் பில்லி சூனியங்கள் வைக்கிறாங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட குடும்பங்களில் எல்லாம் தேவனே அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாவதாக. குடும்பங்களிலே வருகிற சண்டைகள், பகைகள், விரோதங்கள் இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினாலே விலகுவதாக. போராமையின் ஆவிகள் விலகுவதாக. ஒருத்தர் முன்னேறுவதை பார்த்து ஒருவர் படுகிற போராமைகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. ஆண்டவரே எல்லா குடும்பங்களிலேயும் ஆண்டவரே சமாதானம் வரட்டும் ஆண்டவரே. குடித்து குடித்து வருகிற கணவன் நிமித்தமாய் குடும்பம் சமாதானம் கெட்டு சீரழிந்திருக்கிறதப்பா. குடும்பங்களிலே சமாதானத்தை தாருங்க கர்த்தாவே. ஒவ்வொரு குடும்பத்திலே சமாதானத்தை தாருங்க கர்த்தாவே. அதே போல பிள்ளைகள் கீழ்ப்படியாமல், பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவரே சொல் பேச்சை கேட்காமல் வாழ்கிற பிள்ளைகள் நிமித்தம் குடும்பத்திலே சமாதானம் கெட்டு போகிறது ஆண்டவரே. பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்க கர்த்தர் உதவி செய்வீராக, சமாதானத்தை தருவீராக. ஒவ்வொரு குடும்பத்துக்கு சமாதானத்தை தருவீராக. ஒவ்வொரு குடும்பத்துக்கு சமாதானத்தை தருவீராக. சில நேரங்களில் மனைவியின் செயல்களின் மூலமாய் கணவன் சமாதானத்தை இழப்பது உண்டு. இயேசுவின் நாமத்தினால் அப்படிப்பட்ட சகோதரிகளுடைய வாழ்விலே கர்த்தர் நல்ல வாழ்வை கட்டளையிடுவீராக, கட்டளையிடுவீராக, கட்டளையிடுவீராக. சில வீடுகளே சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே பாதிக்கப்பட்ட நிலைமையிலே அருகாமையில் உள்ள வீட்டாரால் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலைகள் யார் யாருடைய வீட்டில் காணப்படுகிறதோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சமாதானம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக. வேலை செய்கிற இடத்துல சமாதானம் உண்டாவதாக, சந்தோஷம் உண்டாவதாக. ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களை நாங்க ஆசீர்வதிக்கிறோம். நீங்க சொன்னீங்களா ஆண்டவரே, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னீங்களே, ஒவ்வொருவருக்கு கொடுங்க. உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்முடைய நாம மகிமைப்பட ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த ஜெபங்களை கர்த்தர் கேட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நம்முடைய ஜெபத்துக்கெல்லாம் கட்டாயம் பதில் உண்டு. அற்புதங்களை செய்கிறவர். தொடர்ந்து இந்த லைவை தொடர்ந்து பாருங்க. தினமும் எட்டு மணிக்கு இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை நாம் சந்திப்போம். God bless you.